ஓம் அமிர்தேஸ்வரியை நமக. அம்மா சொல்றாங்க, சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்றவங்க ஆக்சுவலி முட்டாள் தான். ஏன் அப்படின்னா சாஸ்திர சம்பிரதாயத்தை மகான்கள் தான் கொண்டு வந்தாங்க. அந்த சூழ்நிலையில அது தேவைன்றதுனால அந்த யுகத்துல அந்த சூழ்நிலைக்கு அதை கொடுத்தாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலை வேறுபட்டது இல்லையா? அப்போ அந்த காலகட்டத்திற்கு ஏத்த மாதிரி திரும்பவும் மகான்கள் வேற வேற விஷயங்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. சோ சாஸ்திர சம்பிரதாயத்தை எழுதிட்டாங்க அப்படின்றதுக்காக அன்னைக்கு எழுதின அந்த சாஸ்திரத்தை இன்ன வரைக்கும் நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது இந்த யுகத்திற்கு இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு செட் ஆகாது இல்லையா? அந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த புக்ல நான் படிக்கும்போது, அம்மாவுடைய புத்தகத்துல நான் படிக்கும்போது அவ்வளவு ஹாப்பியா இருந்தது. ஏன்னா எங்க வீட்லயே சாஸ்திர சம்பிரதாயம் அநியாயத்துக்கு பார்ப்பாங்க. ஓகே, நானும் சொல்வேன், ஏன் இன்னும் இதை பண்றீங்க, அதுக்கு ரீசன் சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்கன்னு சொல்வேன். ரீசன் அவங்களுக்கே தெரியாது. அப்போ உள்ளுக்குள்ள எனக்கு பல கேள்விகள் வரும். அப்புறம் என்னுடைய அம்மா கிட்ட நான் போய் நிற்கும் போது எனக்கு சொல்யூஷன் கிடைச்சது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணு பீரியட் ஆயிடுச்சு அப்படின்னா கோவில் பக்கம் போகவே கூடாதுன்னு வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னு, தலைக்கு குளிச்சே ஆகணும்வாங்க. எங்க வீட்லயே அந்த மாதிரி பெரிய பெரிய ரூல்ஸ்லாம் இருக்கு. அதற்கு கேள்வி கேட்டா பதில் கிடைக்காது. ஆனா அம்மா என்ன சொல்றாங்க, எனக்கு தோஷமே கிடையாது, யாரு வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் எந்த விதத்துல வேணாலும் என்கிட்ட நிக்க முடியும் அப்படின்றது அம்மா சொல்றாங்க. அம்மா இறைவன் தான் இல்லையா? அம்மா சொல்றாங்க, என் குழந்தைக்கு ஒரு விஷயம் அப்படின்னா நான் எப்படி அதை தள்ளி வைப்பேன்? சோ அந்த காலத்துல அந்த சாஸ்திரம் ஏன் போட்டிருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் இருக்கும். என்ன காரணம் இருந்தது அப்படின்னா அவங்க ரெஸ்ட் எடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து அவங்க சில விஷயங்கள் பண்ணும்போது அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆகலாம். ஏதோ ஒரு சாஸ்திரத்திற்காக அதை அவங்க கொண்டு வந்திருக்கலாம். ஓகே, அதையே இப்ப வச்சுக்கிட்டு இதுதான் நடக்கணும் அப்படின்றது தவறு இல்லையா? அதனாலதான் சொல்றாங்க, சாஸ்திரம் சம்பிரதாயம் அப்படின்றது அந்தந்த காலகட்டத்திற்கு ஏத்த மாதிரி கொண்டு வந்ததை தவிர்த்து அதை தான் ஃபாலோ பண்ணணும், ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றது அவசியம் இல்லை அப்படின்றாங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.